ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீனம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு எந்த வயசில் யோகம் வருது, அந்த வயசில் கொடுக்கக்கூடிய அந்த யோகம் எந்த கிரகத்தால் வருது அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாக தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே மீன ராசி, அதாவது மீனை போன்ற கண்களும் மானை போன்ற துள்ளல்களும் அதிகமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு மீன ராசிக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. காலம் கலிகாலமாகவே இருந்தால் கூட கட்டுப்பாடான வாழ்க்கையை தட்டுப்படாமல், அதாவது அந்த கட்டுப்பாடான வாழ்க்கையை கட்டுக்கோப்பாக வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதியும் இந்த மீன ராசிக்கு அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது. நம்ம நல்லவனாக இருந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளை சார்ந்த குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் தனக்கு தெரிஞ்ச எல்லோருமே நல்லவங்களாக வாழணும் அப்படிங்கிற ஒரு நல்ல புத்திமதியை இந்த உலகத்தில் தான் கற்றுக்கிட்ட கல்வி, தான் கற்றுக்கிட்ட போதனையை மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய சாதனை அப்படிங்கிறது இந்த மீனராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட நல்லெண்ணம் இருக்கக்கூடிய மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு எந்த வயசில் யோகம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் நல்லவனாக இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்மறையான விஷயமா மாறிட்டு இருக்குது, காலம் கலிகாலமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது, அந்த மாதிரி நல்லவராக இருந்தும் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு, நல்லவராக இருந்தும் நல்லவனுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காம நீங்கள் அவமானப்பட்டிருந்தீங்க அப்படின்னா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானாக இருக்கிறதுனால குரு பகவானுடைய திஷா வரக்கூடிய காலங்களில் குரு பகவானோட ஆதிக்கம் அப்படிங்கிறது 16 வருஷம். அந்த குரு பகவான் வரக்கூடிய அந்த ஆதிக்கம் 16 வருஷத்தில் மிகப்பெரிய செல்வங்களை கொடுக்கக்கூடிய, அதுவும் நேர்மையான வகையில் கொடுக்கக்கூடிய ஒரு பார்வை இந்த குரு பகவானுக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது ஒன்று. அதே மாதிரி இந்த மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு மங்களகாரகன் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் வரக்கூடிய அந்த 7 வருஷத்தில், அதாவது செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது 7 வருஷம். அந்த 7 வருட காலங்களில் எண்ணி பார்க்க முடியாத ஏற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் சொத்து கிடைக்குது அப்படிங்கிறத விட அந்த சொத்து அடமானத்துக்கு போகாத வகையில் ஒரு மிகப்பெரிய அமைப்பாக கிடைக்கக்கூடிய பாக்கியங்களையும் இந்த செவ்வாய் பகவான் நிச்சயமாகவே கொடுத்துட்றாரு. மீனம் ராசியில் பிறந்த ஒருவருக்கு உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் மகர ராசியில் இருந்தார் அப்படின்னா, நீங்கள் பிறந்து கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து காசு சேர்த்து ஒரு சொத்து வாங்கினீங்க அப்படிங்கிறத விட, நீங்கள் பிறக்கும் பொழுதே உங்களுக்கு மாட மாளிகை கூட கோபுரத்தோடு சொத்து பத்து சேரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் சில குழந்தைகளுக்கு பிறந்ததுக்கப்புறம் அப்படிங்கிறத விட பிறக்கும் போது அப்படிங்கிறத விட உங்களுடைய கரு உருவாகக்கூடிய அந்த காலத்திலேயே அப்பா அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அளப்பரிய சொத்து சேர்க்கைகளை கொடுத்துருது அப்படிங்கிறது நிச்சயமான நிதர்சனமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட அந்த பூமி வியாபாரம் இருக்கும் இல்லையா, அந்த பூமி வியாபாரத்தில் நிறைய பேர் இருந்தால் கூட அதில் நிறைய பேருக்கு பொதுவாகவே பூமி வியாபாரம் செஞ்சோம்னா நிறைய காசு சம்பாதிக்கலாங்கிற எண்ணம் கடந்த காலங்கள் இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் அந்த மாதிரி பூமி வியாபாரம் செஞ்சவங்க கூட பாவப்பட்ட ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய, பண இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இந்த காலத்தில் அதிகமாக வந்துட்டு இருக்குது. ஆனால் மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் பூமி வியாபாரம் செஞ்சீங்க அப்படின்னா சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்களை அதிகமாக கொடுக்குறாரு அப்படிங்கிறது ஆழமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது ஒன்று. அதே மாதிரி இந்த மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது 10 வருஷம். அந்த 10 வருஷ காலங்களில் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய பொன்னான காலங்களை வாரி வாரி வழங்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அம்சங்களையும் வம்ச விருத்திகளையும் வாரி வாரி வழங்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த சந்திர பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய மதிப்பாகவும் சிறப்பாகவும் இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே குரு பகவானும் சந்திர பகவானும் இரண்டு கிரகங்களுமே சுப கிரகமாக இருக்கிறதுனால இரண்டு கிரகங்களுமே ஒன்றை ஒன்று சந்திக்கும் போது ஒன்றோடு ஒன்று இணையும் பொழுது குருச்சந்திர யோகம் அப்படிங்கிற சிறப்பான யோகம் கிடைக்கிறதுனால அந்த சந்திர பகவான் வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய செல்வம் சேரக்கூடியது, உங்களுடைய வயது ஆனால் கூட ஓரளவு இளமையாக தெரியக்கூடியது, மனைவியுடைய அம்சம் வந்து அது கருப்பாக இருந்தாலும் சிவப்பாக இருந்தாலும் பொறுப்பாக அல்லது கலையாக தெரியக்கூடிய ஒரு அம்சத்தை வந்து கொடுக்கிறது. இதுவெல்லாம் சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில் இருந்துகிட்டு இருக்கும். கிராமத்தில் சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் காசு பணம் வந்ததுனாலே ஒரு களை வந்துடுது அப்படிம்பாங்க. காசு பணம் வந்தது அப்படிங்கிறதுக்காக இல்லாமல் சந்திர திசை வந்தது அப்படின்னாலே இந்திர யோகத்தோடு ஒரு புதிய கலையை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் சந்திர பகவான் வந்து மீன ராசிக்கு வந்து மிகப்பெரிய அமைப்பை கொடுக்குறாரு, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு, அதாவது மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு புதன் பகவானுடைய ஆதிக்கம் வரக்கூடிய காலங்களில் வந்து நிறைய அனுபவங்களை கொடுக்கக்கூடியது, புதிய புதிய வித்தைகளை கற்றுக்கக்கூடியது, புதிய புதிய பரிணாம விஷயங்களை வந்து கற்றுக்கக்கூடியது, புதிய புதிய மனுஷருடைய நட்புகள் கிடைக்கக்கூடியது. இந்த புதன் திசை மீனராசிக்கு வரும் பொழுது உங்களுடைய சொந்தம், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய சொந்த பந்த நட்பு அப்படிங்கிறதுக்கு மேலே முன்பின் தெரியாத அந்நிய இனத்தவர் மூலமாக, அந்நிய மதத்தவர் மூலமாக மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய உதவியை கொடுக்கக்கூடிய. பொதுவாகவே ஒருவர் மீனராசியில் பிறந்து அவருக்கு புதன் திசை வரக்கூடிய காலங்களில் அந்த ஜாதகர் உள்ளூரில் வந்து சிறு வியாபாரம் அல்லது உள்ளூரில் வந்து சிறு தொழில் பண்ணிட்டு இருந்தார்னு வைங்களேன், உலகம் முழுவதும் தொழில் பண்ணக்கூடிய, வியாபாரம் பண்ணக்கூடிய, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் வந்து ஏமாற்றம் இல்லாமல் நடத்தக்கூடிய, தன்னுடைய தொழில் வியாபாரத்தில் வந்து உங்களுக்கு நிகர் நீங்களே என்று முத்தாய்ப்பு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய மார்க்கங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மீனராசிக்கு புதன் பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் சிறப்பாக அமையுது. இன்னொரு விஷயம், சிறப்பு மட்டுமல்ல மதிப்பையும் கொடுக்கக்கூடியது. அதாவது செவ்வாய் பகவான் வந்து மருத்துவ காரகராக இருக்கிறதுனால மருத்துவத்துறையில் உள்ளவங்களுக்கு மகத்தான சாதனைகளை கொடுக்கிறது. ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர், கல்வியில் மார்க் அதிகமாக எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் முதல் நிலை அப்படிங்கிற வந்து அந்த முதல் ரேங்கில் வந்து பாஸ் பண்ண முடியும், தேர்வு பண்ண முடியும், அது பாராட்டு கிடைக்கும். ஆனால் பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் கல்வியில் வந்து ஓரளவு இருந்துகிட்டு இருந்தால் கூட பொதுமக்கள் மத்தியில் வந்து கைராசியான மருத்துவர் அப்படிங்கிற ஒரு கௌரவம் வேணும் இல்லையா? அந்த கௌரவத்தை கொடுக்கக்கூடிய, காலா காலத்தில் கௌரவத்தை கொடுத்து காலம் காலமாக உங்களை வாழ வைக்கக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் அதிகமாக இருக்குது மீனராசியை பொறுத்தளவுக்கு.
அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் எந்த வயசில் செவ்வாய் திசை வருது, எந்த வயசில் குரு திசை வருது, எந்த வயசில் சந்திர திசை வருது, எந்த வயசில் புதன் திசை வருது, இந்த வயசுகளை வந்து கணக்கெடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான வம்சத்தில் எந்த மாதிரியான அம்சத்தில் யோகத்தை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் விரிவாக விளக்கமாக அதே சமயத்தில் உறுதியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் போனீங்க அப்படின்னா இன்னும் அதிகபட்ச விஷயங்களை வந்து ஆலோசனை இல்லாமல் மிகப்பெரிய அனுகிரகமாகவே தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.